இளைஞர்கள் பொதுவாகவே ஒரு பொண்ணுக்கு ஒரு முறை லவ் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. மிஞ்சி மிஞ்சி போனா அதிகபட்சமா 4லிருந்து 5 முறை சொல்வாங்க. அந்த பொண்ணு சரின்னு சொல்லலைன்னா அவ்வளவுதான். ஒண்ணு சோகத்துல முழுகிடுவாங்க, இல்லைன்னா அடுத்த பொண்ணு தேடி போவாங்க. ஆனா ஒரு இளைஞர் ஒரு பொண்ணுக்கு தொடர்ந்து 7 வருடங்களாக பின்னாடியே போய் 43 முறை லவ் ப்ரப்போஸ் செஞ்சிருக்காரு. கடைசியில என்ன ஆச்சுன்னு தெரியுமா? வாங்க இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். உண்மையாவே ஒருவரை நேசிக்கிறோம்னா உடனே அவங்க பதில் சொல்லணும் அப்படின்னு காத்திருக்க முடியாதுன்னு சொல்ல தேவையில்லை. நிஜமாவே அந்த நபரை நாம நேசிக்கிறோம்னா எவ்வளவு முறை வேண்டுமானாலும் பின்னாலேயே போகலாம், எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் காத்திருக்கலாம் அப்படின்றது தான் இந்த இளைஞர் செஞ்சிருக்காரு. பெண்களுக்கு பொதுவாகவே பொறுமை அப்படின்றது ரொம்பவே அதிகம். எல்லா விஷயத்திலுமே பெண்கள் அதிக பொறுமையாகவே இருப்பாங்க. அதிலும் காதல், நட்பு போன்ற உணர்வு பூர்வமான விஷயங்கள்ல இன்னுமே பொறுமையா இருப்பாங்க. ஆனா ஆண்கள் அப்படி கிடையாது. எதுலுமே அவ்வளவு பொறுமை இருக்காது. அதிலும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சொல்ல தேவையே இல்லை. ஒரு முறை ஒரு பொண்ணுக்கு லவ் சொல்லிட்டாங்கன்னா அடுத்த நாளே அந்த பொண்ணு தனக்கு பதில் சொல்லிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா 7 வருடங்களா ஒரே பெண்ணின் பின்னால சென்று 43 முறை தன் காதலை சொல்லி காத்திருந்த காதல் கதை தற்பொழுது வைரலாகி இருக்குது. லண்டனை சேர்ந்த ஒரு இளைஞர் ஒரு பெண் மீது காதல் வசப்பட்டிருக்காரு. முதல் முறை அவரிடம் சென்று காதலை வெளிப்படுத்தியும் இருக்காரு. அந்த பெண்ணோ நோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த நபர் அப்படியே விட்டுடல, மிக மிக பொறுமையாக காத்திருந்திருக்காரு. ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க, கிட்டத்தட்ட 7 வருஷமா அந்த பெண்ணோட சம்மதத்துக்காக காத்திருந்தாரா. இவ்வளவு பொறுமையா ஒரு பையன் இருக்க முடியுமா? ஒரு பெண் சம்மதம் சொன்ன பிறகு அந்த பெண்ணுக்காக 7 வருடம் காத்திருப்பதே பெரிய விஷயம் இந்த காலத்துல. ஆனா நோ சொன்ன பொண்ணுக்காக 7 வருடங்கள் காத்திருப்பது நடக்குமா? ஆனா நடந்திருக்கு. ஆமாங்க, அந்த இளைஞர் லண்டனை சேர்ந்த லூக் வின்ட்ரீப் அப்படின்றவர். இவர் காதலிச்ச பெண்ணோட பெயர் சாரா. இருவரும் வேலை செய்யும் இடத்துலதான் கடந்த 8 வருடத்திற்கு முன்பு சந்திச்சாங்களா. அந்த பெண்ணை பார்த்ததுமே காதல் வயப்பட்டு இருக்கிறாரா இவர். அலுவலக ரீதியாக ஒரு ட்ரிப் போன போதுதான் சினிமாவில வரும் ரொமான்டிக் சீன் போல கடற்கரையில குதிரை சவாரி போய் கொண்டிருந்த பொழுது ஒரு ஹீரோ போல சாராவிடம் தன்னுடைய காதலை வெளிப்படுத்தி இருக்காரு. சாராவும் சிரிச்சுக்கிட்டே நோ அப்படின்னு சொல்லிட்டாங்களா. கோபமோ வருத்தமோ படாத லூக் எப்பொழுதெல்லாம் சாராவுடன் நேரம் செலவிட முடிகிறதோ அப்பொழுதெல்லாம் தன்னுடைய விருப்பத்தை தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டுட்டே இருந்திருக்காரு. ஒவ்வொரு முறையும் முதல் முறை காதலை சொல்வது போலவே எக்ஸைட்மெண்டோட சொல்வாரா. அப்படியே 7 வருடங்கள் நகர்ந்து பின்னாடி 43வது முறை சொன்ன பொழுது சாரா ஓகே சொல்லிட்டாங்களா. லூக் சாராவிடம் ப்ரப்போஸ் செய்த பொழுது லூக்கின் வயது 36, ஆனா சாராவின் வயதோ 38. 2 வயது மூத்த பெண் என்பதால சாரா நோ சொல்லவில்லை. அது அவர்களுக்கு பெரிய விஷயமாகவும் தோன்றவில்லை. ஆனாலும் சாரா ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகளுக்கு தாய், கணவரும் பிரிஞ்சிட்டாரு. 2 குழந்தைகளை வளர்ப்பதில் உள்ள நடைமுறை சிக்கல் மற்றும் ஏற்கனவே இருந்த உறவின் பிரிவால இருந்து வெளிவருவது இரண்டும் அவ்வளவு சுலபமானது இல்லை. அந்த போராட்டத்திற்குள் இருந்த சாரா உடனே மற்றொரு காதல் வாழ்க்கைக்குள்ள முழு நம்பிக்கை இல்லாமல் நுழைய விரும்பல அப்படின்றதுக்காக தான் நோ சொல்லியிருக்காரு. லூக்கின் உண்மையான காதலையும் உறுதியையும் புரிந்து கொண்ட சாரா இவர்தான் உண்மையான காதலுக்கு தகுதியானவர் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு சொல்லி ஓகேன்னு சொல்லியிருக்காங்களா. இருவருக்கும் திருமணமும் நிச்சயமானது. திருமணம் நடந்த பின்னர் தான் இந்த காதல் கதை சோசியல் மீடியாக்களை வைரலாகி இருக்கு. காதலுக்கு கண்ணில்ல அப்படின்ற பழமொழியெல்லாம் தாண்டி காதலுக்கு வயதும் ஒரு பொருட்டல்ல, காலமும் ஒரு எல்லையல்ல. காதலின் முன்னே எதுவுமே தடையாக இருக்க முடியாது. நிஜமான காதல் மட்டுமே உண்மையாக இருக்க முடியும். காதல் தான் வெல்லும் அப்படின்றதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு இந்த லூக் சாரா ஜோடி. மேலும் இது போன்ற வித்தியாசமான செய்திகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.